Welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய CSK-க்கு எதிரான மேட்சை தோத்ததுக்கப்புறமா நம்மளோட டீம் மும்பை இந்தியன்ஸோட கேப்டனாக சூரியகுமார் யாதவ் என்ன பேசினார், பிளேயர்ஸை பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த CSK-க்கு எகென்ஸ்டான மேட்ச் அப்படிங்கிறத தாண்டி இது எம்ஐயோட first match. So M I first மேட்சை வந்துட்டு வின் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவலான ஹைப் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக அந்த ஜிங்ஸை இந்த தடவை பிரேக் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது எல்லாத்துக்குமே. பட் இந்த தடவையும் அந்த ஜிங்ஸ் வந்து பிரேக் ஆகலை, அது அப்படியே தான் போயிட்டுருக்குது. ஸோ சூரியகுமார் யாதவை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்சில் நாங்கள் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ரன் ஷார்ட்டாக தான் இருந்தோம். ஸோ ஃபைட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா இன்னொரு இருபது ரன் அடிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வின்னை நோக்கி கொண்டு போயிருக்கலாம். அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ரன்ஸ் தான் நாங்கள் தோல்வி அடையிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. பட் இருந்தாலும் எல்லாருக்குமே தெரியும் நம்ம தான் அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ரன் ஷார்ட்டில் இருக்கோம் அப்படின்னு. பட் ஆனாலும் எங்களோட பிளேயர்ஸ் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் சூப்பராக வந்து ஃபைட் பேக் பண்ணாங்க. ஸோ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய லெவலில் ஒரு பங்களிக்கக்கூடிய டீம். ஸோ அமேசிங்காக எம்ஐயோட ஸ்கவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டென் மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷ் புத்தூரை செமையாக வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணி அவரை வந்துட்டு நல்லா ஸ்கவுட் பண்ணி எஸ்ஏடி டுவெண்ட்டிக்கு அவரை வந்து நெட் பவுலரெல்லாம் யூஸ் பண்ணி இப்போது அவர் இங்கே மும்பை இந்தியன்ஸாக ரொம்ப எக்ஸப்ஷனல் பவுலராக இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு மேட்ச் டெபுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் CSK-க்கு எகென்ஸ்டாக three wicket haul in debut அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து விக்னேஷ் புத்தூரை ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்னோட பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓவர் அப்படிங்கிறத நான் வச்சுட்டே இருந்தேன். கேமோட டீப்குள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவருக்கு வந்துட்டு ஒரு ஓவர் கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு நோ பிரெய்னர் தான், எயிட்டீன்த் ஓவர் அவர் கொடுத்தது அப்படிங்கிறது. அந்த இடத்துல எந்த டியூவுமே இல்லை, ஒரு மாதிரி ஸ்டிக்கி கண்டிஷனாக தான் இருந்தது. ருத்ராஜ் வந்து பேட் பண்ணது செகண்ட் இன்னிங்ஸில் அப்படிங்கிறது எங்களுடைய கேமை எங்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பயிற்சியாக தான் நான் பார்த்தேன். ஏன்னா அவரை கொஞ்சம் சைலண்ட்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா உண்மையாக அந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் வந்தார், ஃப்ரம் பால் ஒன்லேருந்து அடிக்க ஆரம்பித்தார். ஸோ டோட்டலி மேட்சை எங்கள் சைட்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தார். ஸோ இந்த மாதிரி வந்து பிளேயர்ஸ் ரொம்ப அட்டாக்கிங் ஷாட்ஸ்லாம் ஆடுறாங்க அப்படின்னா அது நமக்கு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ ரொம்பவே வந்து நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாத்தோட பேட்டிங் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ எஸ்பெஷலி எங்களோட பேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன சொதப்பல் இருந்தாலும் பவுலர் சைடில் ஒரு நல்ல ஒரு ஃபைட் பேக் இருந்தது. அதை நான் மெயினாக இந்த இடத்துல ஹைலைட் பண்ணியே ஆகணும். ரொம்ப நீட்டாக வந்து ஃபைட் பேக் பண்ணி இந்த ஒரு மேட்சை வந்து லாஸ்ட் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் புல் பேக் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு ஒப்பீனியனாக இருந்தது. பட் ஆனால் அது எங்களால் முடியல. பட் ஆனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபைட் கொடுத்தோம். நெக்ஸ்ட் மேட்ச் அப்படிங்கும்போது ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னுமே வந்து எக்ஸ்ட்ரானரியாக வெளில பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு மேட்சுமே ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல முக்கியம். ஏன்னா இப்போ ரன் ரேட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லெவலில் வந்து பார்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் நிறைய வந்திருக்கு வைடு நோ பாலுக்கெலாம். ஸோ அதெல்லாமே ஓகே தான். ஸோ இப்போ கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளேயர்ஸ் வந்து அடாப்ட் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஸோ ஒரு கேப்டனாக நம்ம அதுக்கேற்ற மாதிரியும் நம்மளும் மாறணும். ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த ஒரு தோல்விக்கு அடுத்தபடியாக வந்து வரப்போகிற எங்களுடைய கம்பேக் உண்மையாகவே செம பயங்கரமான ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். பேட்டிங் பவுலிங்னு ரெண்டுலையுமே ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணி நெக்ஸ்ட் மேட்ச் கம்பேக் கொடுப்போம். ஜிடிக்கு எகென்ஸ்டான மேட்ச்சில் ரொம்ப நீட்டான ஒரு கம்பேக்கை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் ஒரு பெரிய கம்பேக்கு பேர் போனவங்க தான். வெயிட் பண்ணி பார்ப்போம்.